மனிதருள் மாணிக்கம், ரோஜாவின் ராஜா என்று சொல்லுகின்ற மேனாள் பிரதமர், காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த நாளில் மலரஞ்சலி செலுத்தி புகழஞ்சலி செலுத்தி அவருக்கு பெருமை சேர்த்திருக்கிறோம். காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஒப்பற்ற தலைவராகவும், நாடு விடுதலை அடையும் போது ஒரு குண்டூசி கூட தயாரிப்பதற்கு வாய்ப்பில்லாத போது இந்தியாவுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தி உலக நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்தவர். உலகமெல்லாம் இந்தியாவை வியந்து பார்த்தது. இப்படிப்பட்ட பிரதமர் பிரிட்டிஷார் விடுதலை கொடுத்த பிறகு, நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு கட்டமைப்பை இவ்வளவு சீக்கிரம் எப்படி இதை கட்டமைக்க முடியும் என்ற கேள்வி எல்லோருக்கும் எழுந்தது. அது மட்டுமல்ல, ரஷ்யாவை ஒரு சாராரும் அமெரிக்காவை ஒரு சாராரும் சார்ந்திருக்கும் பொழுது அணி சேரா நாடுகள் என்று ஒரு இயக்கத்தை நாம் என்ற ஒரு மூமெண்ட்டை உருவாக்கி, நான் ரஷ்யா பக்கமும் இல்லை அமெரிக்கா பக்கமும் இல்லை, இந்தியர்கள் தனித்தன்மை வாய்ந்தவர்கள் என்று உலக அரங்கிற்கு எடுத்து சொன்னவர். இப்படி இந்தியாவின் பெருமைகளை உலக நாடுக்கு எடுத்து சொன்ன பிரதமர் தான் ஜவஹர்லால் நேரு அவர்கள். இந்த மண்ணில் மண் மனிதர்கள் உள்ளவரை ஜவஹர்லால் நேருடைய புகழ் ஓங்கி ஒலிக்கும், உயர்ந்து நிற்கும்.
பீகார் தேர்தல
ஓகே,
பீகார் தேர்தல்
பீகார் தேர்தல காங்கிரஸுக்கு ஒரு பெரிய பின்னடைவு இருக்கு.
காங்கிரஸுக்கு எப்பவுமே பின்னடைவு கிடையாது. காங்கிரஸ் பேரியக்கம் ஆரம்பிச்சது வந்து அதிகாரத்தை சுவைக்கணும், ஆட்சி அதிகாரம் மட்டும்தான் கிடையாது. இது மக்களுக்கான இயக்கம். குறிப்பாக முகமில்லாதவர்களுக்கும் பேச்சுரிமை இல்லாதவர்களுக்கும் ஃபேஸ்லெஸ் பீப்புள், வாய்ஸ்லெஸ் பீப்புள் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கான இயக்கம் தான் காங்கிரஸ் பேர் இயக்கம். வெற்றி தோல்வியை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுறது கிடையாது. இது மக்கள் இயக்கம், இயங்கிக் கொண்டே இருக்கும். அது
பீகார்ல தோல்விக்கான காரணம் என்னவா இருக்கு?
தோல்வின்னு சொல்ல முடியாது, வெற்றி வாய்ப்பு இழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அதை பொறுத்திருந்து பார்ப்பேன். எல்லாம் நூறு ஓட்டு, ஐம்பது ஓட்டு, அறுபது ஓட்டு. இப்போ பாஜக முன்னணியில இருக்கு, ஜேடியு பின்னணியில இருக்குன்னாங்க. இப்போ ஜேடியு முன்னணியில இருக்கு, பாஜக பின்னுக்கு போயிருக்கன்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இந்த தேர்தல் ரிசல்ட் இன்னைக்கு வந்திருக்கு, திட்டமிட்டு பிளான் பண்ணிருக்காங்களா? நேருவோட பிறந்த நாளுக்கு இந்த மாதிரி ரிசல்ட் கொடுக்கணும்னு ஏதாவது திட்டமா?
அப்படிலாம் அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, உங்களுக்கு தான் தெரியும்ல. எதெல்லாம் மக்களுக்கு எதிராக நடக்குமோ அதெல்லாம் அவங்க செஞ்சு முடிப்பாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்கள் எதையும் வந்து வெற்றி பெற்றால் துள்ளி குதிப்பதும், வெற்றி வாய்ப்பை இழந்தால் கவுந்தரிசி படுத்துக்கிற கட்சி காங்கிரஸ் பேரியக்கம் கிடையாது. என்னைக்கும் மக்கள் குரலாக இருக்கும். இந்த எஸ்ஐஆரை பற்றி எஸ்ஐஆரை பற்றி தேர்தல் முடிவுகள் பீகாரில் வந்த பிறகு நாங்கள் பேசல, தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். பதினேழு லட்சம் வாக்குகள் பீகாரிலிருந்து அகற்றப்பட்டிருக்கு. அது என்ன வாக்கு? அதெல்லாம் இனிமேல் ஆய்வு பண்ணணும். நீங்க ஆய்வு பண்ணுங்க, பத்திரிகையாளர்கள் ஆய்வு பண்ணி சொல்லுங்க.
ராகுல் காந்தியோடைய தலைமை
ஜனநாயகம் ஜனநாயகம் வீழ்ந்து விடக்கூடாது.
ஜனநாயகம் வீழ்வதற்கு யாரும் அனுமதிக்க கூடாது. ஜனநாயகம் வென்றெடுக்க வேண்டும். யாராவது ஜனநாயகத்தை வீழ்த்த நினைச்சாங்கன்னா மக்கள் வெகுண்டு எழ வேண்டும். இதுதான் ஜவஹர்லால் நேருடைய பிறந்த நாளில் எங்களுடைய பிரகடனம். Thank you.
ராகுல் காந்தியுடைய தலைமைக்கு பிறகு ஒரு பெரிய வெற்றியை காங்கிரஸால பெற முடியல. அவருடைய பிரச்சாரம் பெரிய லெவல்ல எடுபடலைன்னு அஹ், அரசியல் விமர்சகர்கள்லாம் கருதுறாங்க.
அது எப்படி?
எங்கேயுமே ஜெயிக்க முடியல. தொடர்ந்து எல்லா இடத்துலயும் தோல்வியா இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலையும் தோல்வி, பெரும்பாலான சட்டமன்ற மாநிலங்கள்லயும் தோல்வியா இருக்கு.
இல்லையே, நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எதிர்கட்சியாக வந்திருக்கோமே. நானூறு தொகுதிக்கு நானூறு தொகுதிக்கு மேலே வெற்றி பெறவேன்னு சொன்ன மோடியை பெரும்பான்மை இல்லாமல் ஆக்கியிருக்க காங்கிரஸ் பேரியக்கம்.
ஆளுங்கட்சியா வர
ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல பெரும்பான்மை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெரும்பான்மை, ஆனா இருபத்தி நாலுல பெரும்பான்மை பெற முடியலையே.
ஆளுங்கட்சியா வரும்போது
வீழ்த்தி இருக்கோம்ல, அவருடைய செல்வாக்கை குறைச்சி இருக்கோம்ல, தனி பெரும்பான்மை ஆட்சி என்பதை கூட்டணி ஆட்சியா மாத்திருக்கோம்ல.
ஆட்சி அமைக்க
ஆகையால எங்களை பொறுத்தவரை நான் திருப்பி திருப்பி சொல்றேன், காங்கிரஸ் பேரியக்கம் என்பது மக்களுக்கான இயக்கம், மக்களுக்காக போராடுகின்ற இயக்கம், ஜனநாயகத்தை தழைத்து ஓங்குவதற்கு இருக்கின்ற இயக்கம், ஜனநாயகத்தை வீழ்த்துவதற்கான இயக்கம் வேற. ரைட்.